82 84 டிவிஷனில் தோப்பு. தோப்புக்கு போகிற வழியில் பாசன வாய்க்கால், அரசு நிலம். அது ஏதாவது ஒரு 30 வருஷமாக என்க்ரோச் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ 2014 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரை ஏக்கரா பற்றி எல்லாம் சரி பண்ணிட்டாங்க எல்லாம். ஆனால் ஒரு 1.5 ஏக்கரா மட்டும் டோட்டலாக ஒரு 3 ஃபேமிலி என்க்ரோச் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. எங்கள் தோப்புக்கான வாய்க்கால் அதான் தடமே அதுதான். ஆக்சுவலாக வாய்க்கால் அதுதான். எவ்வளோ 10 அடி தான் இருக்குது இப்போ இவங்களுக்கு பாக்கி இருக்குங்க. மிச்சம் 80 அடியை வந்து டோட்டலாக என்க்ரோச் பண்ணி உட்காந்துருக்குறாங்க, விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து எவிக்ஷன் பண்ணணுங்க.
கலெக்டருக்கு நான் வந்து லெட்டர் கொடுக்குறேன்.
சரி, ஆ
கொடுத்துட்டா போன்லயும் பேசுறேன். சரிங்களா? நாகராஜ், கலெக்டருக்கு லெட்டர் கொடுக்குறேன்.
சரி,
போன்லயும் அவர்கிட்ட பேசணும். நீங்க லெட்டர் ரெடி பண்ணிட்டு எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. நான் அதை பார்த்துட்டு அப்புறம் அவருக்கு அனுப்புறேன். சரிங்களா?
லாஸ்ட்டாக சொல்லியாச்சுங்க. இங்கே பக்கத்தில் ஏடிபிஓ மத்திய மண்டலத்தை கையில் தான் இருக்குங்க. கொஞ்சம் சொன்ன மாதிரி சொன்னாங்கன்னா.
நான் பேசுறேன். அதான்ப்பா படிக்கிறப்பா எல்லாத்தையும் சத்தமா தான் கேட்க, ரகசியமா சொல்லாட்டி என்ன? நாகராஜ், இது சம்பந்தமா ஏற்கனவே நம்ம கார்பரேஷன்ல பேசணுமே. அந்த நேரத்துல வந்து அவங்க ஓகேன்னு சொன்னாங்க.
நம்ம வரையும் பண்ணலைங்க.
அப்படிங்களா?
20 நாளைக்கு மட்டும்தான் ஃப்ரீயாக விட்டாங்க.
நான் போன்ல பேசுறது உங்களோடவா?
ஆமாம், ஏன் தான் பேசுகிறேன். ஒரு 20 நாளைக்கு தான் ஃப்ரீயாக விட்டாங்க. அப்புறம் முடியாத 300 ரூபா கட்டினாதான் உள்ள வரீங்க. ஒரு 50-60 வருஷமா அந்த ஜிம்மு நடந்துட்டு இப்போ வந்து இதில் 200 பேர் இருக்கோம் நாங்கள்.
சரிங்களா? இதுல எத்தனை பேர் டெய்லி பயிற்சி பண்றீங்க?
ஆமாம், இப்போ
இப்போ 200 பேர் வெளியே நிற்கிறாங்க. யாரையும் உள்ள அனுமதிக்கிறது இல்லை. ஒரு 2 பேர் 3 பேர் மட்டும்தான் பணம் கட்டி உள்ள செய்ய அனுமதிச்சிருக்காங்க. இதுல வந்து கார்பரேஷன் சம்பந்தப்பட்டவங்க, அரசாங்க அதிகாரிகள், ஆபரேஷன் பண்ணி குழந்தைகள், உடல் ஊனமுற்றவர்கள், நிறைய பேர் பயன்படுறாங்க. இப்போ வந்து பணம் கட்டி ஆகணும்னு கட்டாயப்படுத்துறாங்க.
மாசத்துக்கு 200 ரூபாயா?
300 ரூபாய்
300 ரூபா போடுறோம் நாங்கள். இது எங்களுடைய பொது நலமாக தான் நாங்கள் எல்லாம்
நீங்க அந்த அறக்கட்டளையில தான் ஜிம்முக்கான உபகரணமே வாங்கியிருக்கீங்க.
பண்ணியிருக்கேங்க. இது மூலியமா வந்து நாங்க தேசிய இன்டர்நேஷனல் லெவலுக்கான போட்டிகள் வரைக்கும் நாங்க இலவசமா அனுப்பிச்சு இப்போ கோவை மாநகராட்சிக்கு பேர் சேர்த்துட்டு தான் இருக்காங்க.
நான் உடனே கார்பரேஷன் கமிஷனருக்கு எடுத்துட்டு போறேன். பேசி உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற மாதிரி அந்த இலவசமா பயிற்சி பண்றதுக்கான இதை நான் கேட்கறேன்.
ரைட்டு, ஆமாம், நன்றி.
சரிங்களா?
ரைட்டு,
போன் நம்பர் இதுல எழுதி இருக்கீங்களா? சரிங்கண்ணா, நான் எடுத்துட்டு பேசுறேன்.
சரி.
ஓகே, நன்றி. கார்பரேஷன் கமிஷனர் கிட்ட பேசுறேன் கையில. ஐயா வாங்க, ஐயா வாங்க வாங்க.
எத்தனாம் தேதிங்க?
எத்தனாம் தேதின்னு கேட்குறாங்க ஐயா. எத்தனாம் தேதிங்க?
கோயிலோட திருப்பணிக்காகவா? சரிங்க ஐயா, நீங்க வந்து ஜூன் மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் ஆபீஸ் திறந்ததுக்கு அப்புறம் வந்து பாருங்க. அதுக்கப்புறம் நான் ஏற்பாடு பண்றேன். சரிங்களா? 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க நம்பர் கொடுத்துருங்க. நீங்க இவருக்கு போன் பண்ணுங்க, நான் சொல்லிடுறேன். சரிங்களா? வணக்கம் வணக்கம். சரிங்க ஐயா. சரி, வாங்க. உட்காருப்பா உட்காருப்பா உட்காரு உட்காரு. ஆமா,
சமுதாய கூடத்தை கொண்டு வச்சுட்டாங்க. சமுதாய கூடம் மக்களுக்கு வந்து உபயோகப்படுத்த முடியாம இருக்கு.
சரிங்க.
அதுக்கு ஒரு அரசு சொந்தமான இடமெல்லாம் இருக்கு.
இருக்குதா? அந்த இடத்துல 2-3 இடத்த பார்த்து சொல்றீங்களா? சரியா தெரியாது. எனக்கு வந்து ரேஷன் கடை கட்டுறதுக்கு ஏற்கனவே நான் ஃபண்ட் அங்க வந்து கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தேன். அப்ப என்ன சொல்லிட்டாங்க, கட்டுறதுக்கு இடம் இல்லை, கவர்மெண்ட் இடம்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு பதிலா மாத்தி அதை வந்து வேற ஒரு திட்டத்துக்கு கொண்டு வந்தோம். இப்ப வந்து எனக்கு அந்த பொது இடம் அங்க என்ன இருக்குதுன்னு எனக்கு பார்த்து சொன்னீங்கன்னா உறுதியா இந்த இதுலயே வருஷத்துலயே ஒதுக்கிடுவேன். சரிங்களா? சரி, நீங்க நல்லா இருக்கீங்களா? வாங்க.